Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கோமதி குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே அதாவது அப்பத்தாவோட பிறந்த நாளுக்கு கோவிலுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே அங்கே இருக்க பேனரெல்லாம் பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு உள்ளே போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பத்தாக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கோமதி வந்தாதான் இந்த ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதெல்லாம் கேட்ட சக்திவேல் இருந்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. இங்கே பாருங்க அப்பத்தா, அவங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு சொன்னீங்க, அதனால அமைதியாக இருந்துட்டோம். இப்போ என்னடா அவங்க வந்தாதான் ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அவங்க முக்கியமான கெஸ்ட்டாக இந்த ஃபங்க்ஷனுக்கு. இங்கே பாருங்க அப்பத்தா, எனக்கு இதுக்கு மேலே ரொம்ப கோவம் வந்துடும். இங்கே பாருங்க, பூஜை ஸ்டார்ட் பண்ணுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு சக்தி, என் மனசு கஷ்டப்படுற மாதிரி இங்கே எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் பண்ணியிருக்கீங்க ரெண்டு பேரும், அதனால கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தா இருந்துட்டு சக்திவேல் வாயன் வாயன் அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மாறி இருந்துட்டு இங்க பாருங்க, அப்பத்தாக்கு சத்தியம் பண்ணியிருக்கீங்க, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியாம ஆஹ் அத்தைக்கு நீங்க சத்தியம் பண்ணியிருக்கீங்க, அதனால நீங்க எதுவுமே பேசாம அமைதியா தான் நிக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் முத்து இருந்துட்டு சக்தி அமைதியாரு அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன நீயும் அப்படியே பேசுற, இவங்க ஒவ்வொன்றா பண்றது உன்னால சகிச்சுக்கிட்டு இருக்க முடியுதா சொல்லு, என்னால பார்த்துட்டு இருக்கவே முடியல, எங்கேயாச்சும் ஓடிடலாமான்னு இருக்குது அப்படின்றாங்க. இங்க பாரு சக்தி, எனக்கும் அப்படிதான் இருக்குது, என்ன பண்றது, ஆத்தாவோட பிறந்த நாளுக்காக இங்க வந்திருக்கோம், ஆத்தாக்கு சத்தியமும் பண்ணியிருக்கோம், அதனால நம்ம இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் அமைதியாயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம அப்பதான் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வராங்க. நம்ம கோமதியை பார்த்து அப்பதான் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு ஆஹ் அதாவது உம் அப்பத்தா இருக்கிற இடத்துக்கு போறாங்க. போன உடனே நம்ம கோமதியும் அதாவது அப்பத்தாவும் ரொம்பவே எமோஷ்னலான ஒரு ஃபீலிங்ஸ்ல இருக்காங்க. இவங்கள அதாவது அப்பத்தாவை ஆஹ் கோமதி பார்க்கறதும் கோமதி அப்பத்தாவை பார்க்கறதும் ஒரே ரொமான்ஸா போயிட்டு இருக்கு அவங்களுக்குள்ள. ஏன்னா முப்பது வருஷம் கழிச்சு இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஃபங்க்ஷன்ல மீட் பண்றாங்க இல்லையா, அதனால பயங்கர சந்தோஷத்தோட ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சக்திவேல் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட அவங்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு சக்திவேலை முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம கதிர் இருந்துட்டு அதாவது சக்தி இருந்துட்டு கதிரை பார்த்து பயங்கரமான ஒரு கோவத்தோட பார்க்கவும் நம்ம ராஜ் இருந்துட்டு இங்க பாருங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, மாமா என்ன சொல்லி இங்க உள்ள கூட்டிட்டு வந்தாரு, நீங்க எந்த பிரச்சனையுமே பண்ணக்கூடாதுன்னு தானே சொல்லி கூட்டிட்டு வந்தாரு, நம்ம அப்பத்தாவோட பிறந்த நாளுக்கு வந்திருக்கோம், அப்பத்தாவுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதை எல்லாத்தையும் நீங்க செஞ்சு வச்சிருக்கீங்கல்ல, அதெல்லாம் நம்ம அப்பத்தாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு நம்ம அப்பத்தாவோட அதாவது அப்பத்தா கிட்ட ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த இடத்த விட்டு போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு ராஜி, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு வந்திருக்கேன். ஆனா உங்க சித்தப்பா பாக்குற பார்வையை பார்த்தா அதெல்லாம் நார்மலா நடக்கிற மாதிரி தெரியல அப்படின்றாங்க. இங்க பாருங்க, எல்லாமே நார்மலா தான் நடக்கும், நீங்க எதுவும் பிரச்சனை எல்லாம் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம ராஜி இருந்துட்டு கதிர்கிட்ட சொல்லவும், அது இங்க பாரு ராஜி, நானும் நல்லா இருக்கிற வரைக்கும் தான் நல்லா இருப்பேன். அங்க ஏதாச்சும் பிரச்சனை பண்ணாங்க கண்டிப்பா என்னால சும்மாலாம் இருக்க முடியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம இங்க பாரு இங்க பாருங்க கோமதி அத்தை, ஆஹ் அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நீங்க நடந்துக்க கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன், நீங்க அதுக்கு மேல நீங்க பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு போயிட்டு ஆஹ் அவங்க அம்மா கிட்ட, இங்க பாருங்கம்மா, முப்பது வருஷம் கழிச்சு உன்னை இப்படி இந்த ஃபங்க்ஷன்ல நான் பாக்குறேம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது கோமதி, எனக்கும் தான் கோமதி ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எத்தனை வருஷ கனவு தெரியுமா இது, நீ என் கூட சேர்ந்து நல்லதுக்கு கெட்டதுக்கு கலந்துக்க மாட்டியா, என் கூட வந்து பேச மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை வருஷமா ஏங்கிட்டு இருக்கேன். ஆனா இப்போ இந்த வருஷம் தாண்டி அதுக்கு இந்த நாள் தாண்டி ஆஹ் அதுக்கு உகந்த நாளா இருக்குது போல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா இந்த சந்தோஷம் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நீடிக்கும்னு நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இங்க பாருங்கம்மா, இந்த ஒரு நாள் கிடைச்சிருக்கே, அதை வச்சு நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கலாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அரசி அரசி இருந்துட்டு அப்பத்தாவை கிட்ட போயிட்டு, அப்பத்தா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் வாடி நல்லா இருக்கியம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நல்லா இருக்கா அப்பத்தா, நீ இந்த புடவையில அழகா இருக்கா அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு ஆஹ் ரொம்பவே எமோஷ்னலா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம அதாவது சக்திவேல் இருந்துட்டு, ஆஹ் இதெல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க, இந்த பூஜை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம், பூசாரி இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன, சரி கோமதி இந்த பூஜை எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆறாம் முறை பேசுவோம் சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த பூஜை எல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ணி கோயிலுக்கு கோயிலுக்குள்ள போயிட்டு பூஜை பண்ணிட்டு ஆஹ் எல்லாரும் சாமியை கும்பிடுறாங்க. கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே வந்து அந்த ஃபங்க்ஷன் அதாவது டென்ட் போட்டிருக்க இடத்துல வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தாக்கு ஒரு சேரையும் போட்டுடுறாங்க. போட்ட உடனே நம்ம சக்திவேல இருந்துட்டு அப்பத்தாக்கு ஒரு கிஃப்ட் வா வாங்கிட்டு வராங்க. அப்பத்தாக்கு ஒரு செயின், அதாவது தங்க செயினை எடுத்துட்டு வந்து, இங்க பாருங்க ஊர் மக்களே, என்னோட அப்பத்தாக்காக நான் இந்த செயினை ப்ரெசென்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயினை தூக்கி எல்லார்கிட்டையும் காட்டிட்டு, ஆஹ் நான் அப்பத்தா கழுத்துல பா போடுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம சக்தியில இருந்துட்டு அப்பத்தா க கழுத்துல அந்த செயினை போட்ட உடனே அங்க இருக்கிற எல்லாருமே கை தட்டுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தா இருந்துட்டு, டே சக்தி, இந்த இந்த கிஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, ரொம்ப நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம வடிவு இருந்துட்டு, எங்க நீங்க என்னங்க கிஃப்ட் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு, இங்க இங்க பாரு வடிவு, நானும் சக்தியும் சேர்ந்து தான் அந்த கிஃப்டை வாங்கினோம். அவன் மட்டும் போ அவன்கிட்ட நான் தான் கொடுத்து அமிச்சேன் போட்டு விடுன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, அவங்க மட்டும் போட்டா நீங்க போடக்கூடாதா? இங்க பாருடி, நாங்க ரெண்டு பேருமே ஒண்ணுதான், யார் போட்டா என்ன, கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு சக் அதாவது முத்துக்கிட்ட சொல்லவும், முத்து இருந்துட்டு மா அது வடிவு கிட்ட சொல்லவும், வடிவு இருந்துட்டு அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம குமார் இருந்துட்டு, அப்பத்தா உனக்காக நான் ஒரு சேலை எடுத்திருக்கேன் அப்பத்தா, இந்தா இந்தாங்க அப்பத்தா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன குமார், நீயும் எனக்காக சேலை எடுத்தியா? அப்பத்தா உனக்காக நான் நாலு கடை ஏறி இறங்கி நானே செலக்ட் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் அப்படியா அப்படியா குமார், ரொம்ப நல்லா இருக்கு குமார், ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது உம் சக்தி இருந்துட்டு, என்னடா சக்தி நீ எல்லாம் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்க, என்கிட்ட சொல்லவே இல்லை அப்பத்தாக்கு கிஃப்ட் கொடுக்க போறேன்னு. இல்ல இல்லப்பா, நான் அப்ப அப்பத்தாக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா ஆசை, அதனாலதான் அப்பாத்தாக்கு அப்பத்தாக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்துருக்கேன்ப்பா, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சக்தி, நீ எடுத்து கொடுத்த புடவையா அப்பத்தா உங்க ஆத்தாக்கு எப்படி பிடிக்காம போகும், கண்டிப்பா பிடிக்கும் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதாவது அப்பத்தா ஆஹ் ஒவ்வொருத்தருக்கிட்டயா கிஃப்ட் எல்லாம் வாங்கி அதுல சந்தோஷப்படுறத பார்த்து பயங்கரமா சந்தோஷத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம அப்பத்தா இருந்துட்டு ஆஹ் அதாவது கோமதி வரமாட்டாளான்னு சொல்லிட்டு ஏங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே அந்த வீட்டுல கொடுத்து முடிச்சிருக்க பிறகு நம்ம கோமதி இருந்துட்டு அப்பத்தா கிட்ட போறாங்க. போயிட்டு, இங்க பாருங்கம்மா, உங்களுக்காக ஒரு வளையல் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா, அது மட்டும் இல்லாம இந்த சாரியும் உங்களுக்காக தான்மா வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கொடுக்குறாங்க. குடு கோமதி, இல்லம்மா நானே உங்க க என்னோட கையால உங்க கையில போட்டு விடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வளையல எடுத்து நம்ம கோ அதாவது ஆஹ் அதாவது யாரு நம்ம அப்பத்தா கையில வளையல மாட்டி விடுறாங்க. வளையல மாட்டி விடுறோடனே நம்ம அப்பத்தாக்கு பயங்கர சந்தோஷம். முப்பது வருஷமா நீ எங்கடி போயிட்டு இருந்த, இந்த பாசத்துக்காக தானே நான் ஏங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எமோஷனலா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் அதாவது அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாருடி கோமதி, ஆஹ் இந்த சேரீ ரொம்ப அழகா இருக்குடி அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கே கேட்ட நம்ம ஆஹ் கோமதி இருந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க இப்படி என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி பயங்கர சம்போ சந்தோஷத்தோட போயிட்டு நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்து, இங்க பாருங்க அத்தை, ஆஹ் நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறோம், எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. விழுந்த உடனே நம்ம சக்திக்கு பயங்கரமான கடுப்பு, நம்மளுக்கு இது தோணாம போயிடுச்சு, எப்படி நம்ம ஆத்தா காலில் விழாம போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியனும் கோமதியும் அப்பத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் இங்க பாருங்க அத்தை, நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாம நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்க இங்க பாருங்க தம்பி, நீங்க நீங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இப்போ போலவே எப்பவுமே நீங்க எங்க குடும்பத்தையும் எங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் நீங்களும் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அது அது மட்டும் நடக்காதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அது ஒரு ஆசை எனக்கு இருக்குது. ஆனா இந்த ஆசை வந்து இந்த ஒரு நாள் மட்டும்தான் நிலைக்குன்றத பா பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு தம்பி அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நாங்க யாருமே எதிரியா நினைக்கல. ஆனா எங்க எதிரில் இருக்கிறவங்க தான் என்ன எதிரியா நினைக்கிறாங்க அத்தை. அதனால நம்ம என்ன பண்ண முடியும்? சரி விடுங்க, நான் அதாவது யூஸ் இல்லாத பேச்சு பேசும்போது ஒன்றும் நடக்க போறது இல்ல அத்தை, நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க, கண்டிப்பா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாக்கு ஒரு ஆறுதலை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் இருந்துட்டு ஆஹ் கதிரும் ராஜுவும் போயிட்டு அப்பத்தாக்கு ஒரு கிஃப்டை கொடுக்குறாங்க. அப்பத்தா உனக்கு ஒரு கிஃப்ட் அப்பத்தா அப்படின்றாங்க. என்ன என்ன கதிரு, ஆஹ் ராஜு என்ன கிஃப்ட் இது, என்ன இது, ஏதோ போட்டோ மாதிரி இருக்கு. ஆமா அப்பத்தா உனக்கு போட்டோ தான், உங்களுக்கு போட்டோ தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்த விஷயம் அப்பத்தா இது அப்படின்றாங்க. அப்படியா, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல அப்பத்தா நீ பிரிச்சு பாரு, உனக்கு அப்போ தெரியும் அப்படின்றாங்க. கோமதி இது என்ன கோமதி, உனக்காச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இல்ல இல்ல எனக்கும் எதுவுமே தெரியாது. கதிரு என்ன கதிரு, ஆஹ் ராஜுமா ஆஹ் என்ன ராஜு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அத்தை இருங்க அத்தை, ஆஹ் கண்டிப்பா அப்பத்தா பிரிப்பாங்க இல்லையா, அப்போ நம்ம எனக்கே தெரியாது, கதிர் தான் எதையோ எடுத்துட்டு வந்திருக்காரு, கண்டிப்பா அப்பத்தா பிரிச்சா எனக்கே சர்ப்ரைஸா தான் இருக்கும்னு எனக்கே தோணுது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கதிர்கிட்ட, டே கதிர் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்லாம என்னடா இது கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இருங்கம்மா நீங்க கொஞ்ச நேரம் இருங்க, அப்பத்தா பிரிச்ச உடனே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா இருந்துட்டு அந்த கிஃப்டை பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பிரிச்ச உடனே அவங்க வீட்டுக்கார் முகம் வர வர பயங்கரமான சந்தோஷம். அதே மாதிரி கண்ணில் மாலை மாலையா தண்ணி வருது. தண்ணி வந்த உடனே நம்ம முத்துவும் சக்தியும் அம்மா எதுக்காகம்மா அழுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது இதெல்லாம் கேட்ட நம்ம கோ அதாவது கோமதி இருந்துட்டு அம்மா எதுக்காகம்மா அழுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் கேட்கவும் நம்ம அம்மா அதாவது அப்பதான் இருந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னங்க என்னோட பிறந்த நாளுக்கு நீங்களே எனக்கு கிஃப்டா வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்ச கூட பாக்கலைங்க. ஆஹ் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நீங்களும் என்ன வாழ்த்த வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நினைக்கலங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ராஜி கதிரு எனக்கு இப்படி ஒரு கிஃப்டை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் இவர் கூட ஒரு ஒரு போட்டோ கூட எடுத்ததே இல்லை, ஆனா இந்த போட்டோவை நீங்க எப்படி எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இங்க பாருங்க அப்பதான் உங்களுக்காக கதிர் தான் இந்த ஏற்பாடை எல்லாத்தையும் பண்ணது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம கதிர் அதாவது அப்பதான் இருந்துட்டு இங்க பாரு இங்க பாரு ராஜி, நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டிருந்த விஷயத்த இப்போ எனக்கு நிறைவேற்றி வச்சுட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த சந்தோஷத்தை பார்த்த நம்ம சக்தியும் முத்துவேலும் பயங்கரமா அதிர்ச்சியில நிக்கிறாங்க. இப்படி ஒரு கிஃப்டை எப்படி இவன் கொடுத்தான், இவ்வளோ மூலக்காரனாலாம் இல்லையே இவன், இதெல்லாம் ராஜு கொடுத்த ஐடியாவா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாரியும் வடிவும் இங்க பா இங்க பாருங்கக்கா, ஆஹ் எப்படி ஒரு கிஃப்டை அத்தைக்கு கொடுத்துருக்காங்கன்னு பாத்தியா, அத்தை ரொம்ப சந்தோஷப்படுற படுறாங்க, ஆஹ் கண்டிப்பா கதிர் ரொம்ப நல்ல பையன் போல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மாறி இருந்துட்டு வடிவு கிட்ட சொல்லவும் வடிவு இருந்துட்டு கதிரை பார்த்து ரொம்பவே பெருமையா பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்துவும் ஆஹ் கதிரை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பதான் இருந்துட்டு இங்க பாருங்க பார்த்தா, நீங்க இன்னொரு ஆசையும் பட்டீங்கல்ல, அந்த ஆசையும் நிறைவேற்றுவோம். எங்க குடும்பத்து கூட நின்று நீங்க ஒரு போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, அதனால நான் அதையும் நிறைவேற்றி வைக்க போறேன். ஒரு போட்டோகிராஃபர் இங்க வாங்க, நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே அப்பத்தா கூட வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதாவது கோமதி குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே அப்பத்தா முன்னாடி வந்து நிக்கிறாங்க. நின்று எல்லாருமே ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. எடுத்த உடனே நம்ம கோமதிக்கு பயங்கர சந்தோஷம். டே கதிரு, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கலடா, எப்படிடா இதெல்லாச்சும் இது எல்லாத்தையும் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, நீ நீங்க இந்த ஃபங்க்ஷனை ஃபர்ஸ்ட் சந்தோஷமா ஆஹ் சந்தோஷமா இருக்க பாருங்க, அதுக்கப்புறம் நான் நடந்த விஷயத்த எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பதான் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம முத்து இருந்துட்டு நமக்கு இப்படியெல்லாம் பண்ணணும்னு தோணாம போயிடுச்சு. சும்மா சாதாரணமா கோயில வந்து ஆஹ் அதாவது உம் ஆட்டுக்கறி போட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாதான் பெருசா நினைச்சிட்டு இருந்தேனே, ஆனா இவங்க என்னென்னலாம் யோசிச்சு என்னென்னமோ பண்றாங்க. இதை பார்த்துதான் அப்பதான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஐயோ நமக்கு இதெல்லாம் தோணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிரும் மீனாவும் ஆஹா நம்ம செந்திலும் மீனாவும் அப்பத்தாக்கு ஒரு கிஃப்டை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம அதாவது யாரு, நம்ம மயிலும் சரவணனும், அதாவது சரவணன் தான் மயில் கூட பேச மாட்டார் இல்லையா, நம்ம சரவணன் வந்து இருந்துட்டு ஏதாச்சும் ஒரு கிஃப்டை கொடுக்கலாமான்னு யோசிக்கிறாரு. ஆனா எந்த கிஃப்ட்டுமே வாங்கிட்டு வர்றதில்ல. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம அதாவது யாரு, நம்ம ஆஹ் யாரு நம்ம சுகன்யா இருந்துட்டு என்ன கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பழனி கிட்ட கேட்குறாங்க. இங்க பாருங்க, அத்தைக்காக நீங்க என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நீங்க எந்த கிஃப்ட்டுமே வாங்கிட்டு வந்த மாதிரி எனக்கு தெரியலையே, அவங்க மட்டும் எவ்வளோ கிஃப்ட் கொடுத்தாங்க, உங்க அம்மாவுக்கு ஒரு கிஃப்ட் கூட கொடுக்க மாட்டீங்களாங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குது. இதனால தாங்க நான் சொன்னேன், நமக்குன்னு ஒரு தொழில் இருந்தா நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம காசுன்னு எடுத்து செலவு பண்ணலாம்ல, இன்னொருத்தர் பின்னாடி போயிட்டு நிக்க தேவையில்ல, உங்கள் உங்களுக்குன்னு ஏதாச்சும் சம்பளத்தை கொடுத்தா பரவாயில்ல, உங்களுக்கு ஏதோ தண்டசோறு போடு வீட்டுல தண்டசோறு போட்டுட்டு இருக்க மாதிரி தானே அந்த குடும்பத்துல எல்லாரும் உங்களை நடத்திட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, உங்களுக்குன்னு ஒரு கிஃப்டை கூட வாங்குறதுக்கு காசு கொடுக்கல அவரு, அவரு எப்படியாப்பட்ட மனுஷனா இருப்பாருன்னு சொல்லிட்டு இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோங்க. நான் இங்க பாருங்க, நம்ம அந்த வீட்டுக்கு போனா கண்டிப்பா உங்க அண்ணனுங்க உங்களுக்கு ஒரு மல்லிகை ஸ்டோரே வச்சு கொடுப்பாங்க, நம்ம அந்த கடையை நடத்தி போங்க, இங்க பாருங்க இப்பயாவது என் பேச்சை கேளுங்க அப்படின்னாங்க. இங்க பாரு சுகன்யா, திரும்ப திரும்ப நீ அதையே பேசிட்டு இருக்காத, மச்சனை பத்தி உனக்கு தெரியாது அப்படின்னாங்க. இங்க பாரு, திரும்ப திரும்ப அதுவே பேசிட்டு இருக்காதீங்க, எனக்கு பயங்கர கோவம் வந்துடணும். ஆஹ் இப்ப பாருங்க, உங்க மச்சான் ரொம்ப நல்லவரா இருந்தா இப்போ உங்களுக்கு வந்து ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கணும்ல, இல்லைன்னா கிஃப்ட் வாங்குறதுக்கு காசாவது கொடுத்துருக்கணும்ல. என்ன அவர் மட்டும் போயிட்டு புடவையும் வளையலும் கொடுத்துட்டு வந்துட்டாரு. இப்போ உங்க நீங்க என்னத்தை கொடுக்க போறீங்க? உங்க அம்மா முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்க போறீங்களா? உங்க அண்ணனுங்க உங்களை உங்களை எவ்வளவு அசிங்கப்படுத்துவாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, எனக்கும் தெரியும், தெரிஞ்சதுனாலதான் கொஞ்சம் அமைதியா நிக்கிறேன், போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் இங்க பாருங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சு நீங்க அமைதியா நிக்கிறீங்களா, எனக்கு ஒண்ணுமே புரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம கதிர் இருந்துட்டு, ஆஹ் இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க சித்தி, ஆஹ் இங்க இங்க பாருங்க, மாமா மாமா எந்த கிஃப்ட்டுமே வாங்கலன்னு உங்களுக்கு தெரியுமா? எதுக்காக நீங்க மாமாக்கு இப்படி எல்லாம் ஏத்தி விட்டுட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க மாமா, நீங்க உங்களுக்காக நாங்க செலக்ட் பண்ண வச்ச கிஃப்ட் இந்தாங்க, நீங்க போயிட்டு அப்பத்தாக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம அதாவது சுகன்யா இருந்துட்டு இதைவாது சாக்க வச்சு இவரை எப்படியாச்சும் இந்த குடும்பத்துல இருந்து கூட்டிட்டு போயிடலான்னு பார்த்தா இவன் கெடுத்து விட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் இருந்துட்டு பயங்கரமா கடுப்புல ஆஹ் அதாவது சுகன்யாவை முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க மாமா, திரும்ப திரும்ப இந்த வீட்டை இந்த வீட்டை விட்டு போறதை பத்தி அவங்க பேசிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும் மாமா, எதுக்காக அவங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் இருந்துட்டு அதாவது பழனி கிட்ட சொல்லவும், இங்க பாரு மாப்பிள்ள, அவ ஏதோ கடுப்புல சொல்லிட்டா, விடு மாப்பிள்ள, ஆஹ் அதெல்லாம் பெருசுப்படுத்திக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இரு மாப்பிள்ள அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் பழனி இருந்துட்டு போயிட்டு அப்பத்தா கிட்ட, அதாவது அவங்க ஆத்தா கிட்ட போயிட்டு கிஃப்டை கொடுக்க பாக்குறாங்க. இங்க பாரு ஆத்தா, உனக்கு பாரு நான் என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பிரிச்சு பாரு அப்படின்றாங்க. ஆஹ் என்ன என்ன பழனி, என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பிரிச்சு பார்த்த உடனே நம்ம அப்பத்தா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. டி என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அப்பத்தா உனக்காக தான் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏ ரொம்ப நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம நம்ம அப்பத்தா இருந்துட்டு பயங்கர சந்தோஷம். இங்க பாரு பழனி, நீ எனக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை பழனி, நீ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீ என் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன்டா, இந்த கடைசி காலத்துலயாவது என் கூட வந்து இருப்பியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு அப்பத்தா, பக்கத்து வீட்டுல தானே இருக்கிறேன் நானு, அப்பப்போ வந்து போ போயிட்டு தானே இருக்கிறேன், இதுல என்ன த இதுல என்ன இதுல என்ன அப்பத்தா இருக்குது, ஆஹ் நான் நீ நினைச்சா கண்டிப்பா ஓடி வந்துருவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு யோசிக்கிறாரு, கடைசி காலத்திலேயாவது நம்ம பழனி இருந்துட்டு அவங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனா அதை கூட நிறைவேற்ற முடியாம நம்ம பழனி இருந்துட்டு யார் பக்கம் பேசுறதுன்னு தெரியாம ஆஹ் ஏதோ ஒரு பதில சொல்லி விட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ப அதாவது ஃபங்க்ஷனே முடிய போகுது. ஆஹ் அதனால நம்ம சத்துவேலு முத்துவேலும் இங்க பாருங்க, ஆஹ் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் வந்துருச்சு, நீங்க எல்லாரும் வாங்க சாப்பிட போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு ஆஹ் என்ன என்ன கதிரு, எல்லாம் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கதிர் இருந்துட்டு ஆஹ் உங்களுக்கு எல்லாமே அன்னதானம் ஏற்பாடு பண்ணிட்டப்பா, ஆஹ் நீங்க மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிடுங்க, கண்டிப்பா எல்லாரும் வந்து சாப்பிட்டு போவாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க, இப்பதான் என்னோட அண்ணனுங்க எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுறாங்க, இப்போ நாமளும் போயிட்டு சாப்பிட கூப்பிட்டா அது ஏட்டிக்கு போட்டியா நிக்கிற மாதிரி இருக்குங்க, ஆஹ் இப்ப வேணாங்க, அப்புறமா நம்ம சாப்பாடை போட்டுக்கலாம் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு நீ சொல்றதும் கரெக்டு தான், நம்ம எதுக்கு அவங்க கிட்ட போய் சண்டைக்கு போகணும், அப்ப அதெல்லாம் வேணாம், நம்ம அப்புறமா பண்ணிக்கலாம், கதிரே நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு, நீங்கெல்லாம் போயிட்டு பாட்டி கூட பேசிட்டு இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது மயிலோட அப்பா இருந்துட்டு ஒரு வேலை பண்றாங்க. மயிலோட அப்பா இருந்துட்டு அதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கவங்க நிறைய நகையை போட்டிருக்கிறதுனால ஆஹ் இதை எப்படியாவது அடிச்சா நமக்கு வீட்டு செலவுக்கு ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஆஹ் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர் நகையா பார்த்துட்டே இருக்காரு. ஆஹ் இதெல்லாம் பார்த்த பாண்டியன் இருந்துட்டு ஆஹ் இவர் என்ன எல்லாரையும் நகையும் பார்த்துட்டே இருக்காரு, ஆஹ் அது நகைய பாக்குற மாதிரி இல்லை, ஆனா பொண்ணுங்களை தப்பா பாக்குற மாதிரி நம்ம பாண்டியனுக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம பாண்டியன் இருந்துட்டு போயிட்டு மயில்கிட்ட, இங்க பாரு மயிலு, உங்க அப்பா பண்றது கொஞ்சம் கூட சரி சரியில்லைப்பா, எதுக்காக அங்க பாரு உங்க அப்பா ஆஹ் எல்லாம் வர வரப்போற பொம்பளைங்களெல்லாம் எப்படி பார்த்துட்டு இருக்காருன்னு பாருங்க, இதை பார்த்து அதாவது இதை யாராச்சும் பார்த்தா என்ன சொல்லுவாங்க, நீ போயிட்டு உங்க அப்பா கிட்ட ஏதாச்சும் சொல்லுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயிலோட அப்பா அதாவது மயில இருந்துட்டு சரிங்க மாமா, என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருப்பா மயிலு, நீ ஃபர்ஸ்ட் அவ போயிட்டு அவரை நிறுத்து, அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து பேசு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில இருந்துட்டு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட, இங்க பாருங்கப்பா, நீங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க பண்றது உங்களுக்கே கொஞ்சமாவது நியாயமா இருக்குதா, நீங்க பண்றது என்ன கே கேடு கெட்டத்தனமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு மயிலு, நான் என்ன வேலை பண்ணேன், நான் எதுவுமே பண்ணலையே, நீங்க அமைதியா இருந்தாவே போதும், எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது. அங்க பாருங்க, அஹ் மீனாவோட அப்பா போயிட்டு அவங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்க, நீங்க எதுவுமே கொடுக்காத, எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்குதுன்னு தெரியுமா, இங்க பாருப்பா, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், நம்மளை விட பெரியவங்களுக்கு நம்ம எதுவுமே கொடுக்க கூடாதுப்பா, அதுதான் இந்த இங்க இருக்கிறவங்களுக்கு எதுவுமே தெரியலன்னா நான் என்னப்பா பண்ணுவேன், இங்க பாருப்பா, இங்க இருக்கிறவங்க எல்லாம் எதுவுமே தெரியாமல்லாம் வரல, நீங்க எதுக்காக எந்த கிஃப்ட்டுமே வாங்காம வந்தீங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குதுப்பா அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலு, நம்ம என்கிட்ட என்ன இருக்குது என்ன இல்லைன்னு சொல்லிட்டு உனக்கே தெரியும், நம்ம சூழ்நிலை அப்படி இருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும், இதை ஏதோ கூப்பிட்ட மரியாதைக்காக வந்தனே தவிர என்கிட்ட காசு எதுவுமே இல்லைப்பா, ஏதாச்சும் இருந்திருந்தா கண்டிப்பா நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்பேன் அப்படின்றாங்க. இங்க பாருப்பா, அதை கூட விடு, எதுக்காக வரப்போற பொம்பளைங்களெல்லாம் அப்படி பார்த்துட்டு இருக்க நீ, இத மா எங்க மாமனார் கூப்பிட்டு என்கிட்ட சொல்றாரு, அவர் போயிட்டு ஏதாச்சும் சொல்லி நிறுத்துமான்றாரு. எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குதுப்பா, எதுக்காகப்பா இப்படி எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? இல்லப்பா மயிலு, அவங்கெல்லாம் நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்களா, உங்க அம்மாக்கு இந்த மாதிரி ஒரு நகையெல்லாம் வாங்கி போடணும்னு ஆசையா இருக்குதுப்பா, அதனாலதான் அப்படி பார்த்துட்டு இருந்தேன், அது தப்பான எண்ணத்தோடலாம் இப்ப நான் பார்க்கலமா அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, நீங்க பா நீங்க தப்பான எண்ணத்தோடு பார்க்கலன்னு எனக்கு தெரியும், ஆனா நீங்க பார்த்து பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தா மத்தவங்க பார்த்தா தப்பாதான்ப்பா நினைப்பாங்க, நீங்க நீங்க இப்படி பார்த்தது ரொம்ப தப்பு தானே அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இங்க பாரு மயிலு, நான் பண்ணது தப்பு தானே, இல்லைன்னு நல்லா சொல்லல. சரி சரி சாப்பாடு போடுறாங்களாமே, வா போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, என்னப்பா நீங்க இப்படி எல்லாம் இருக்கீங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைப்பா அப்படின்றாங்க. என்ன மயிலு, நான் என்ன பண்ணேன், நான் இன்னுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயிலு இருந்துட்டு ஆஹ் அதாவது இங்க பாருங்கப்பா, நான் சொல்றதை ஏதாச்சும் கேக்குறீங்களா? உங்களோட பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்னை கட்டி அதாவது பொண்ணு பார்க்க வந்ததுல இருந்தே இப்படிதான்ப்பா பண்ணியிருக்கீங்க. அவங்க அவங்க கிட்ட என்ன ஆஹ் அதாவது என்னை பத்தி எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாவே அவங்க என்ன கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்பாங்கப்பா. இப்போ பாத்தீங்களா, என்ன ஆஹ் பொய் மேல பொய் சொல்லி என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒவ்வொரு பொய்யா அவங்களுக்கு தெரியும் போதெல்லாம் என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசுறாங்கன்னு தெரியுமாப்பா? அதை என்னால தாங்கிக்க முடியல, ஆஹ் என்னால உண்மையே ரொம்ப அசிங்கப்படுத்துறாருப்பா. இப்போ வரைக்கும் உங்க மாப்பிள்ளை என்கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ நேரமா என்ன ஆஹ் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் பார்த்துட்டு ஆஹ் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் கிட்ட போறாங்க. நம்ம அதாவது ம மயிலோட அப்பா இருந்துட்டு, இங்க பாருப்பா, நீ டுவெல்த்து தான் படிச்சிருக்கன்னு சொல்லிட்டு பன்னிரெண்டாவது தான் படிச்சிருக்கன்னு சொல்லிட்டு ஆஹ் உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாதுல்ல, மாப்பிள்ளைக்கு மட்டும் தானே தெரியும். மாப்பிள்ளை என்ன எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டாரா? இங்க பாருங்கப்பா, ஆஹ் உங்க மாப்பிள்ளை எப்ப யாருக்கிட்ட சொல்லுவாருன்னு யாருக்கு தெரியும்? ஆஹ் கண்டிப்பா சீக்கிரமா எல்லா விஷயத்தையும் போட்டு உடைச்சிட்டாருன்னா நான் இந்த வீட்டுல இருக்கவே முடியாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியன் பயங்கரமான ஒரு ஷாக்ல இருக்காரு. என்ன மயில பன்னெண்டாவது தான் படிச்சிருக்காளா, நம்ம கிட்ட பொய் சொல்லி ஆஹ் நம்ம நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஏமாத்தி நம்மள நம்ம வீட்டுக்கு வந்துட்டாளா இவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்புல பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயிலு, நீ பன்னெண்டாவது தான் படிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம பாண்டியனோட வாய்ஸ் கேட்ட மயில் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருங்க மாமா, நான் பன்னெண்டாவது தான் பன்னெண்டு தான் பன்னெண்டாவது தான் மாமா படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம பாண்டியன் இருந்துட்டு மயில் கிட்ட பேசுவோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க சம்பந்தி, ஆஹ் மயிலு இந்த பொய்ய சொல்ல கிடையாது, ம மயிலுக்கு நிறைய வரன் தட்டி போயிட்டே இருந்துச்சா, அதனாலதான் இந்த பொய்ய சொன்னா ஆஹ் இந்த கல்யாணம் இவங்களுக்கு சீக்கிரமா நடந்தணும்னு சொல்லிட்டு தரகர் சொன்னாரு. அந்த விஷயத்த கேட்டுதான் இந்த ஒரு பொய்ய சொல்லிட்டோம் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க உண்மையை சொல்லியிருந்தா கூட நான் இவ இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்போம். ஆனா நீங்க இப்படி ஒரு பொய்ய சொல்லியிருக்கீங்களே, உங்களுக்கு மனசாட்சின்றதே இல்லையா? இப்படியே எங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் எல்லாரையும் ஏமாத்தி இப்படி ஒரு விஷயத்த பண்றதுக்கு உங்களுக்கு நாக்கு கூசலையா அப்படின்றாங்க. இது ஒரு பொய் தான் சொல்லியிருக்கீங்களா, இல்ல ஏற்கனவே எல்லா பொய்யும் சொல்லி வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க சம்பந்தி, நாங்க இந்த ஒரு பொய்யை தவிர எந்த பொய்யுமே சொல்லலை சம்மந்தி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு அதாவது சரவணன் இருந்துட்டு இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதாவது மயிலோ பா அதாவது பாண்டியன் நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு மூணு பேருமே ரொம்ப கோவமா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம சரவணன் இருந்துட்டு வராரு. வந்த உடனே என்னப்பா ஆச்சு, என்ன என்னாச்சு, இவங்க ஏதாச்சும் பண்ணிட்டாங்களா, என்ன பண்ண, ஏ மயில என்னடி ஆச்சு, எதுக்காக அப்பா கிட்ட கோவமா பேசிட்டு அப்பா கோவமா பேசிட்டு இருக்காரு, அப்பா கோவப்படுற மாதிரி நீங்க ஏதாச்சும் நடந்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம பாண்டி அதாவது பாண்டி இருந்துட்டு இங்க பாருடா சரவணா, இவங்க இவ டுவெல்த்து தான் படிச்சிருக்கான்னு சொல்லிட்டு ஆஹ் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கப்பா, எனக்கு தெரியும், தெரிஞ்சதுனால தான் இவ கூட நான் பேசுறதே இல்லை, உங்ககிட்ட சொன்னா நீங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் எதுவுமே சொல்லலப்பா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பா அதாவது பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, இந்த விஷயத்துல மயில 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 வந்து மன்னிப்பாங்களா, மன்னிச்சு ஏத்துப்பாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம.